பெருமான் தர்மசாலை ஆரம்பித்தார். எல்லோரும் கோவில் கட்டினார்கள், அவர் தர்மசாலை ஆரம்பித்தார். அப்படி அந்த கருத்தின்படியே இந்த அன்னதானம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு தவமாகவே இறைவன் எனக்கு உணர்த்தியதால் இந்த வயதிலும் இதை உட்கார்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் நமக்கு 78 வயதாகிவிட்டது. எந்த நேரமும் எதுவும் நிகழலாம். இந்த கட்டட வேலைகளை முடித்து கொடுத்தால் எனக்கு ஒரு மன அமைதியாக இருக்கும். அடுத்தது, இது எனக்கு சொந்தம் என்று இந்த கட்டடத்தை நான் நினைக்கவே இல்லை. யாரு வேண்டாலும் உண்மை அன்பர்கள், சிவபிரகாஷ் சாமி கிட்ட கூட சொல்லிட்டேன் நான், சுவாமி இது என்னது கிடையாது, என் பிள்ளைக்குன்னு கிடையாது, நீங்கள் உங்களுடைய பொறுப்பில் கூட ஆள் போட்டு இதை பார்த்துக்கலாம். ஆனால் நான் இறந்தாலும் இந்த அன்னதானம் சிறப்பாக நடக்கணும், அது நிற்கக்கூடாதுன்னு சாமிகிட்ட மேட்டுக்குப்பம் சிவபிரகாஷ் சாமிகிட்ட சொல்லி வச்சிருக்கிறேன். அதுதான் என்னுடைய கருத்து. இது எனக்கு சொந்தம்னு இதை நினைக்கவே இல்லை. எதுவுமே நமக்கு சொந்தம் கிடையாது, அதை நம்ம உணர்ந்திருக்கிறோம். ஆகினால் இதுதான் நாம் சொந்தம் நினைக்கிறோம் இல்லை. நமக்கு சொந்தம் நாம் செய்யக்கூடிய தர்மமும் தவமும் தான் அப்படின்றது எல்லோரும் உணர்ந்தது தான். உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. அப்படி என்னுடைய ஆவா திருப்திப்படும்படியாக இந்த கட்டட வேலைகளை முடிந்த பிறகு என்னை அழைத்துக் கொள்ளுங்கள் என்று இறைவனிடமே கேட்டிருக்கிறேன். இறைவனும் சரி என்று சொல்லியிருக்கிறார். ஆகினால் இதை கண்ணூர் அன்பர்கள் உண்மை தவமும் தர்மமும் இறையருள் உடையவர்களும் கீழ்கண்ட என்னுடைய நம்பர், செல்போன் நம்பர் 88 83 22 53 16. இந்த நம்பரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்லுகிறேன், 88 83 22 53 16. இந்த எண்ணுக்கு செல்போன் ஃபோன் தொடர்பு கொண்டு பேசினாலும் சரி, தாங்கள் நேரடியாக வந்தாலும் கூட வந்து நீங்களே கூட இந்த கட்டடப் பணியை செய்யலாம். நான் தான் செய்யணும்னு கிடையாது. இது என்னுடைய கட்டடமும் கிடையாது. இது என்றைக்காக இருந்தாலும் பொது இது. ஆகினால் உண்மை அன்பர்கள், இறை நாட்டம் உடையவர்கள்.